இந்த துல்கஅதா மாதம்தான் தன்னுடைய 4 உம்ராக்களை செய்த மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் 4 உம்ராக்கள் செய்தார்கள். அனைத்து உம்ராக்களும் துல்கஅதா மாதம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். இந்த 4 உம்ராக்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதலாவது உம்ரா ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஹுதைபியா உடன்படிக்கையின் பொழுது செய்தது. இரண்டாவது உம்ரா ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு உம்ரத்துல் கதா என்று சொல்லுவது. மூன்றாவது உம்ரா மக்காவுடைய வெற்றியின் பொழுது ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஇர்ரானா என்ற இடத்திலிருந்து செய்தது. நான்காவது உம்ரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய காலத்தில் செய்தது. சகோதரர்களே, இஸ்லாத்துடைய கடமைகளில் ஆக முக்கியமான ஒரு கடமைதான் ஹஜ்ஜுடைய கடமை. நாம் பிறந்ததிலிருந்தே நம்முடைய உள்ளத்தில் இந்த ஹஜ்ஜுடைய ஆசை நமக்கு இருக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய நீயத்தை நாம் வைக்க வேண்டும். யாருக்கு தேட்டமும் ஆசையும் நீயத்தும் இருக்குதோ அவருக்கு தான் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீவாக்குவார். இஸ்லாத்துடைய 5 தூண்கள், இந்த 5 தூண்களில் ஐந்தையும் நிறைவேற்றியவன் தான் உண்மையான முஸ்லிம். ஐந்தையும் வாழ்க்கையில் நிறைவேற்றியவனாக தான் நாங்கள் மௌத்தாக வேண்டும். எப்படி சகோதரர்களே கலிமா சொன்னோமோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னோமோ, இரண்டாவது தொழுகையை மௌத்து வரை பேணுதலாக தொழ வேண்டும். மூன்றாவது நோன்பு பிடிக்கின்றோம். நான்காவது ஜகாத் கொடுக்கின்றோம். ஐந்தாவது சகோதரர்களே ஹஜ்ஜுடைய கடமை. இந்த ஹஜ் வயதாளிகள் தான் செய்ய வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. வயசு போனவர்கள் தான் ஹஜ் செய்யணும் என்பது நிபந்தனை அல்ல. வயது போனவர்கள் ஹஜ் செய்ய மாட்டார்கள், அவர்கள் சென்ற இடங்களிலே தங்கி விடுவார்கள். சகோதரர்களே, உடம்பில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது ஹஜ் செய்ய வேண்டும். ஹஜ்ஜை பற்றி மக்களுக்கு ஆசை ஊட்டினால்தான் மக்கள் ஹஜ்ஜிக்காக புறப்படுவார்கள். சகோதரர்களே, ஹஜ் என்ற இந்த இபாதத் இருக்கிறதே, வாழ்க்கையில் அல்லாஹ் முழு பாவத்தையும் ஒரே அடியாக மன்னிக்கக்கூடிய ஒரு இபாதத்து தான் ஹஜ்.
இஸ்லாத்துடைய கடமைகளில் நாளாந்தம் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க கூடியதுதான் 5 நேர தொழுகை. லொஹருக்கும் அசருக்கும் இடையில் செய்த பாவத்தை அசர் தொழுகை மன்னித்துவிடும். அசருக்கும் மக்ரிபுக்கும் இடையில் செய்த பாவத்தை மக்ரிப் தொழுகை மன்னித்துவிடும். மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில் செய்த பாவத்தை இஷாவுடைய தொழுகை மன்னித்துவிடும். இது நாளாந்தம் எங்களை பரிசுத்தம் செய்யக்கூடிய இபாதத். இரண்டாவது ஒரு இபாதத் இருக்கிறது, வாராந்தம் எங்களை பரிசுத்தம் செய்யும் இபாதத். அதுதான் ஜும்ஆ. அதுதான் ஜும்ஆ. அல் ஜும்அத்து இலல் ஜும்அதி கஃபாரத்துன் லிமா பைனஹுமா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஜும்ஆ மற்ற ஜும்மாவுக்கிடையில் செய்யப்படும் அனைத்து பாவங்களையும் மன்னித்துவிடும். அதனாலதான் சகோதரர்களே, ஜும்ஆவுக்கு நேர காலத்தோடு வுது எடுத்து வெள்ளை ஆடை அணிந்து அத்தர் பூசி ஜும்மாவிலே உட்கார வேண்டும். ஜும்ஆவுடைய சட்டத்திட்டங்களில் யார் பிந்தி வருகிறாரோ அவர் முன்னே வரக்கூடாது. தோள்களை தாண்டி ஒரு நாளும் ஜும்மாவுக்கு வரக்கூடாது. ஏனென்றால் ஜும்ஆவுக்கு முந்தியவர்கள் முந்தியவர்கள் தான், பிந்தியவர்கள் பிந்தியவர்கள் தான். யாருடைய தோள்களையும் தாண்டி ஜும்ஆவுக்கு வரக்கூடாது. ஜும்ஆ என்பது இந்த வாரம் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்துவிடும். மூன்றாவது, வருடாந்தம் எங்களை சுத்தம் செய்யக்கூடியது. வருடாந்தம் சுத்தம் செய்யக்கூடியதுதான் ரமதான். சென்ற ரமதானுக்கும் இந்த ரமதானுக்கும் இடையில் செய்த பாவங்களை ரமதான் பரிசுத்தம் செய்துவிடும். நான்காவதுதான் ஆயுளில் ஒரு பரிசுத்தம், அதுதான் ஹஜ். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமி வலதத்ஹு உம்முஹு. யார் ஹஜ் செய்கிறாரோ ஃபலம் யர்ஃபுஸ், மனைவியோடு உடலுறவு கொள்ளாமல், ஹஜ்ஜுடைய காலத்தில் மனைவியோடு உடலுறவு கொள்ள முடியாது. வலம் யஃப்சுக், எந்த பாவமும் செய்யாமல் ஹஜ் செய்கிறாரோ. எந்த பாவம் என்றால் மக்கள் கூடுமிடம் ஹஜ், மற்றவர்களை பற்றியாவது ஒரு கீபத் வாயால் வரக்கூடாது ஹஜ்ஜிலே. என்ன நன்மை தெரியுமா? ரஜஅ கயௌமி வலதத்து உம்முஹு, அன்று பிறந்த ஒரு பிள்ளையுடைய ஏட்டில் எவ்வாறு எந்த பாவமும் இருக்காதோ அது போன்று ஹஜ்ஜோடு மாறிவிடுவார். ஹஜ் என்பது அப்படிப்பட்ட ஒரு இபாதத்.
சகோதரர்களே, அதனாலதான் ஹஜ்ஜிக்கான நீயத்தை உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் வசதியை தந்திருக்கின்றான், நீயத்து தான் நாங்கள் வைக்க வேண்டும். 60 வயது தாண்டி செய்வோம் என்று நினைத்தால் உங்களுக்கு ஒரு தவாப் கூட செய்ய முடியாமல் போய்விடும். ஹஜ்ஜுடைய காலத்தில் ஒரு தவாப் செய்வதற்கு கிட்டத்தட்ட 6 மணித்தியாலங்கள் தேவை. 60 வயதுக்கு பிறகுதான் நான் ஹஜ்ஜிக்கு போக போறேன் என்று நீயத் வைப்பீர்களாக இருந்தால் 5 தடவை நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலைமை வரும் 60 வயதுக்கு பிறகு. காபத்துல்லாவுக்குள் நுழைந்தால் ஹஜ்ஜுடைய காலத்தில் உங்களுக்கு சிறுநீர் கழிப்பதற்கு இடம் கிடையாது. அதிகமான வயதானவர்கள் கைகளிலே போத்தல்களோடு சிறுநீர் கழித்து கழித்து தவாப் செய்வதை பார்ப்பீர்கள். வயதான காலத்தில் ஹஜ் செய்யும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள். ஹஜ்ஜிக்கு பணம் சேருங்கள். ஹஜ்ஜிக்கு பணத்தை சேர்த்து உடம்பில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது ஹஜ் செய்யுங்கள். சொர்க்க நன்மாராயம் பெற்ற ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் சொன்னார்கள், சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னah, சொர்க்கத்துடைய 2 வாலிபர்கள் தலைவர்கள் யார்? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு 15 ஹஜ் செய்தார்கள். எங்களுடைய ஹஜ் அல்ல, நேர ஜித்தா ஏர்போர்ட், நேர மதீனா ஏர்போர்ட், அதுக்கு பிறகு பஸ், அதுக்கு பிறகு டாக்ஸி, இறங்க டென்ட். இந்த ஹஜ் செய்யவில்லை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. சொர்க்க சர்டிபிகேட் கிடைத்து விட்டது. யாருடைய மகன்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன், அலி ரலியல்லாஹுடைய மகன். அப்பா யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்மம்மா யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இவ்வளோ பெரிய உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர் ஹசன். ஆனால் 15 ஹஜ் செய்தார்கள். 15 ஹஜ்ஜும் எப்படி செய்தார்கள் தெரியுமா? மதீனாவிலிருந்து நடக்க தொடங்குவார்கள். மதீனாவிலிருந்து நடக்க தொடங்குவார்கள். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் நடப்பதா? உங்களுக்கு தானே சொர்க்க நன்மாராயம். சொர்க்க நன்மாராயம் சொல்லப்பட்டதற்காக நான் தியாகம் செய்யாமல் இருப்பதா? 100 கிலோமீட்டர் நடந்து பாருங்க, 200 கிலோமீட்டர் நடந்து பாருங்க சகோதரர்களே. இல்ல நீங்க மக்காவிலிருந்து அரபாவுக்கு நடந்து பாருங்க, ஏழுமண்டா உங்களால முடியாது.
அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு நடந்து பாருங்க, மயங்கி விழுந்துருவீங்க. அவ்வளோ மலை பாறைகளில் 500 கிலோமீட்டர் நடப்பார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப நீங்க கேட்கலாம், வாகனம் இல்லையா? வாகனம் எல்லாம் பின்னால வரும், அவர் ஏற மாட்டார். ஒவ்வொரு எட்டுக்கு நன்மை ஹஜ், ஒவ்வொரு எட்டுக்கு நன்மை. சாதித்து விட்டு வஃபாத்தாகி விட்டார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு.